வணக்கம் நண்பர்களே. யாதும் ஊரே யாவரும் கேளீர். கணியன் பூங்குன்றனாரின் எக்காலத்திற்கும் பொருந்துகின்ற வரிகள் இவை. இது வருகின்ற தீதும் நன்றும் பிறத்தரவாரா என்கின்ற ஒரு வரியினை வைத்துக் கொண்டு அந்த அரசு பள்ளியில் தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்ட அந்த தம்பி கணியன் பூங்குன்றனாரே ஊழ்வினையை பற்றி கூறியிருக்கிறார் அப்படின்னு ஒரு தப்பான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். அதற்கு முன்னாடி நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், ஆசிரியர்களை பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று ஒரு கேள்வியை கேட்கிறேன். தமிழ் மாதா பிதா குரு தெய்வம் என்று நான்காவது நிலையில் தான் தெய்வத்தை வைத்திருக்கிறதை தவிர ஆசிரியரை நான்காம் ஐந்தாம் நிலையில் வைக்கவில்லை. தாய், தந்தை, குரு, அதன் பிறகு தெய்வம் என்று சொல்கிறது. அப்படி தெய்வங்களுக்கு மேல் இருக்கின்ற குருவினை ஒரு மேடை கிடைத்து விட்டது என்பதற்காக உங்களுக்கு ஈகோ இருக்கு, உங்க சிந்தனை சரியில்லை, இல்ல உங்க பிறப்பு இப்படி இருக்கு, இவர் எதற்காக பிறந்தார் என்று தெரியல, இவர் செய்த முற்பிறவியில் செய்த பாவத்தின் காரணமாகத்தான் இப்படி பிறந்திருக்கிறீர்கள் சொல்ல முடியுமா? ஆசிரியர்களை பேசுவதற்கு யாருக்கும் எந்த தகுதியுமே இல்லை என்றுதான் நான் கூறுவேன். ஏனென்றால் ஆசிரிய பணி அறப்பணி அல்லவா? நான் ஒன்றும் தமிழ் ஆசிரியர் கிடையாது. அந்த அந்த தம்பி சொல்லியிருந்தாரு, தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிங்கிற ஒரு லைனை வச்சுட்டு சொன்னாரு. கணியன் பூங்குன்றனாரே ஒருவர் செய்த ஊழ்வினின் காரணமாகத்தான் தீமையும் நன்மையும் விளைகிறது அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. இது அந்த தம்பி என் அறியாமைன்னு தான் நான் சொல்லணும். கணியன் பூங்குன்றனார் எங்குமே அந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தவில்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அந்த பாடலின் முதல் வரி. எல்லா ஊரும் என்னதுதான், எல்லா மக்களும் என் உறவினர்கள் தான். இந்த சமத்துவத்தை உங்களுடைய கருத்துக்கள் வெளிப்படுத்துகின்றனவா? கண்டிப்பாக இல்லை. யாருக்காக பேசுறோம்? உங்களுக்காக தான் பேசுறோம் அப்படிங்கிறீங்க. மனிதத்தை பத்தி பேசுறோங்கிறீங்க. எது மனிதம்? உன் பாவத்தின் பயனாக நீ இப்படி பிறந்திருக்கிறேன்னு சொல்றதுதான் மனிதமா? கணியன் பூங்குன்றனார் அவர்களுடைய அந்த பாடலின் பொருள் என்னன்னு நான் சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். நான் தமிழாசிரியன் அல்ல, ஆனால் தமிழன். இங்க இருக்கின்ற ஒவ்வொரு தமிழனுக்கும் தன்னுடைய பெருமையை குறித்ததான ஒரு தற்பெருமையும் ஒரு அகம்பாவமும் இருக்கும். அந்த அகம்பாவம் தற்பெருமையும் எங்களுக்கு நிறையவே இருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுக்கு தலைகணம் கிடையாது, ஆணவம் கிடையாது. இரண்டாம் வரியாக நீங்கள் சொல்கின்ற அந்த வரி வருகிறது, தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
இது சின்னதா ஒன்று சொல்லிடலாம். நாம் என்ன பிறருக்கு செய்கிறோமோ அது நமக்கு திரும்பி வரும். நீங்க நன்மை செய்தால் உங்களுக்கு நன்மை விளையும், நீங்க தீமை செய்தால் பிறரிடமிருந்து உங்களுக்கு தீமைதான் விளையும். அதுதான் அதுல இருக்கிற ஒரே வழியே தவிர இது ஊழ்வினையோ முன்வினை பாவமோ பூர்வ ஜென்ம பாவமோ கிடையாது. நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவது அன்றே. இதற்கான பொருள் தெரியுமா? நீங்கள் அடைகின்ற துன்பமும் அதனால் விளைகின்ற ஆறுதலும் இன்னொருத்தனும் தருவது கிடையாது. நீங்கள் கொடுப்பதைத்தான் திரும்ப பெறுகிறீர்கள். அது மாதிரி பிறப்புன்னு ஒண்ணு இருந்துருச்சுன்னா அங்க இறப்புன்னு ஒண்ணு இருக்கும். அதனால இறப்பை நினைத்து பயப்படாமல் உங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருங்கள் அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் சொல்கிறார். வாழ்தல் இனிது என மகிழ்ந்தென்றும் இளமே, முனிவின் எண்ணாது என்றலும் இளமே. வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்று ஆடவும் வேண்டாம், வாழ்க்கையில் துன்பம் இருக்கிறது என்று சோர்ந்து விடவும் வேண்டாம் என்று கூறுகிறார் கணியன் பூங்குன்றனார். மின்னோடு வானம் தன்துளி தலையே ஆனாது கல் புழுதி இறங்குவம் அல்லல் பேரியாற்று நீர் வழி படுவும் புனை போல ஆறுயிர் முறை வழி படுவோம் என்பது திரைவோர் காட்சியில் தெளிந்தனம். வானம் மின்னலையும் இடியையும் தருவது போலவே மழையையும் தருகிறது. ஆற்றில் சுழித்தோடுகின்ற வெள்ளத்தில் இங்கும் அங்கும் முட்டி புரண்டு ஓடி கற்களில் இடித்து அங்கும் இங்கும் ஆடி செல்கின்ற படகு போல இந்த வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கிறது. இங்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறிதான் வருகிறது என்கின்ற ஒரு சிந்தை இருந்தாலே வாழ்க்கை சிறந்திருக்கும் என்று கூறுகிறார் கணியன் பூங்குன்றனார். ஆதலில் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. இந்த அர்த்தம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆதலில் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே. வாழ்க்கையில அவர் பெரிய மனுஷனா இருக்காரு, பெரிய பணக்காரரா இருக்காரு, ஆன்மீகத்துல பெரியவரா இருக்காரு, அரசாட்சியில பெரியவரா இருக்காரு, அதிகாரத்துல பெரியவரா இருக்காருன்னு யாரையும் பார்த்து வியக்கிறது கிடையாது. வியக்கவும் வேண்டாம். இவன் ஏழையாக இருக்கிறான், இவன் அறிவிலியாக இருக்கிறான், இவன் திறனற்றவனாக இருக்கிறான், இவன் வீரமற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி வலியோரை பார்த்து இகழ்தலும் கூடாது அப்படிங்கிறாரு கணியன் பூங்குன்றனார். அந்த தம்பி அந்த பள்ளிக்கூடத்து மேடையில அந்த ஆசிரியரை பற்றி பேசி ஏதாவது ஒன்று அவருக்கு இந்த பாடலில் பொருந்துகிறது என்று கூறிவிட்டார். கணியன் பூங்குன்றனார் ஆன்மீகத்தை தான் பேசினார் நம்ம சொல்லிடலாம். ஏதாவது ஒரு வரியை மட்டும் எடுத்துக்கிட்டு மேடையில் நின்று பேசிட்டு போறதல்ல வாழ்க்கை. நாலு பேர் கை தட்டணுங்கிறதுக்காக எதையாவது பேசணுங்கிறதல்ல வாழ்க்கை. கணியன் பூங்குன்றனார் எங்குமே ஆன்மீகத்தை பற்றி பேசவில்லை. இந்த பாடல் வழி முழுக்க வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கிறார். போகின்ற போக்கில் வாழ்க்கையை எடுத்துக்கொள், அங்கு இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே, பிறருக்கு எதுவும் தீங்கு செய்து விடாதே, நீ செய்கின்ற தீங்கெல்லாம் உனக்காகத்தான் திரும்ப வரும்.
யாருக்காக இருந்தாலும் அவருடைய துன்பத்தில் ஆறுதலை கூறு, உன் துன்பத்திற்கு அவரிடமிருந்து ஆறுதல் வரும். இந்த வாழ்க்கை என்கின்ற இந்த பேராற்றில், இந்த இயற்கையில் வருகின்ற புயல் போல, வெள்ளம் போல, இடி போல, மின்னல் போல கொட்டி கொண்டிருந்தாலும் இந்த வாழ்க்கையை அந்த நதியை கடந்து செல்கின்ற ஒரு படகை போல கொண்டு செல், எதற்காகவும் நீ கலங்காதே என்று கூறுகிறார் கணியன் பூங்குன்றனார். எதை குறித்து மயங்காதே என்று கூறுகிறார் கணியன் பூங்குன்றனார். யாரை பார்த்தும் வியக்காதே என்றும் கூறுகிறார், யாரை பார்த்தும் இகழாதே என்றும் கூறுகிறார். அந்த தம்பி மேடையில சொல்லியிருந்த அந்த சில வார்த்தைகள், அந்த ஆசிரியரை குறித்து அவர் பேசிய பேச்சுக்கள் இருக்கிறது அல்லவா, கணியன் பூங்குன்றனாரின் ஒரு வார்த்தைக்கு கூட அந்த தம்பி தகுதியாக இல்லை. நான் முன்பு சொன்னது போலத்தான் அந்த தம்பிக்கு கண்டிப்பாக ஒரு கவுன்சிலிங் தேவைப்படுது. ஒரு உளவியலாளரை பார்த்து அவர் தன் மனதில் இருக்கின்றவற்றை அவர் சரி செய்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் கையில கிடைச்ச மைக்கை வச்சுட்டா என்ன பேசலாங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு வரிகளுக்கும் ஓராயிரம் அர்த்தங்கள் தமிழில் உண்டு என்பதை மறந்துவிட வேண்டாம். சரியான அர்த்தம் எதுவென்று தெரிந்து தெளியுங்கள். இனி ஒரு முறை எந்த மேடையிலும் ஆசிரியர்களை பேச துணியாதீர்கள். நன்றி, வணக்கம்.